தூக்கமா
வேற என்ன?
ஜாதி முல்லை.
ஃப்ரெண்டு தானா?
ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு தான் அவரு. என்னாச்சு?
இல்ல ஃப்ரெண்டு இல்ல ஃப்ரெண்டு என்ன எப்படி தெரியும்னு கேட்டேன். வேற இப்போ என்ன பிரச்சனைண்ணா உனக்கு? ரூம் ஒரு ரூம் போட்டு தங்கினா என்ன பிரச்சனை? இப்போ
நம்ம ரெண்டு பேரும் தங்கலாம் ஒரே ரூம்ல.
சரி, ஒரே ரூம்ல தங்கி என்ன இப்போ பிடுங்கணும்?
எப்படி போடலாம்னு டிஸ்கஷன் பண்ணலாம்.
என்னத்த?
வீடியோ. நீ என்ன நீ என்னடா நினைச்ச?
அது நான் பாத்துக்கிறேன். வீடியோ வீடியோ போடுறதெல்லாம் நாங்க பாத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, நீ என்ன நினைச்ச?
இல்ல
வேற என்ன நினைச்சீங்க?
வேற
கையிறானா எடுறா, பிடிக்காத எனக்கு மாமா. கடுப்பாயிடும் மாமா. அப்புறம் அவ்வளோதான், ஒரு அளவுக்கு தான் பாப்பா பொறுத்து பார்ப்பான். அப்புறம் எனக்கு கோவம் தெரியும்ல, அப்புறம் உனக்கு நான் இறங்கி நடந்து போயிட்டே இருப்பேன்.
ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
டேய், உன் கூட பாண்டிச்சேரியில தங்கினா என்ன ரூம் போ ரூம் போட கூப்பிடுறான் மாமா.
ஏய், டாடி.
அவன் ரூம் போட கூப்பிடுறான் என்னைய, தனியா வாங்குறான் ரூம் போட.
என்ன கொடுமை சரவணன்.
ஏய், என்ன பிரச்சனை நடக்குது? எல்லாம் வந்து அமைதியா இருக்கீங்க ரெண்டு பேரும்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் தனி கட்சி தர்மா. நம்ம இன்னைக்கு என்ன ப்ராங்க் பண்ண போறோம்னா வானவில் ப்ராங்க் தான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி, அவர் பேர் மறந்து போச்சு, சாரி. நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சுப்பா தான் ப்ராங்க் பண்ண போகிறோம். இவர் சுப்போட அவங்க மாமா. ஸோ இவர்கிட்ட கேட்டிருந்தேன், ரொம்ப நாள் கேட்டிருந்தேன், பாண்டிச்சேரி வந்தால் சொல்லியா சொல்லியான்னு. ஸோ இப்போ தான் வந்திருக்காங்க. இப்போ என்னன்னா காருக்குள்ளே வானவில் ப்ராங்க் பண்ண போகிறோம் வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சுப்புவை.
ஆமா, ரொம்ப நாள் கேட்டுட்டே இருந்தாரு. நான் பாண்டிச்சேரி இருந்தோன்னே எனக்கு நான் வந்து டக்குன்னு ஃபோன் அடிச்சேன். ப்ரோ இருக்கேன் ப்ரோ, வாங்க அவனை கூட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். உடனே பிராங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லா கேமரா செட்டப்பும் ரெடி பண்ணி வச்சாச்சு.
ஸோ இப்போ வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நம்புகிறோம். அவங்க ரொம்ப டென்ஷன் பார்த்து அவங்க மச்சான்.
டென்ஷன் அந்த அளவுக்கு ஆக மாட்டான்.
சரி, ஒரு நீங்கள் வானவில் ப்ராங்க் கேட்டிருந்தீங்க. பட் இப்போ ஒரு செலிபிரிட்டி வச்சு நம்ம ஒரு வானவில் ப்ராங்க் பண்ணுறோம். அது எப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ ப்ரோ, எங்கே ப்ரோ இருக்கீங்க? ஹலோ, இங்கே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல தான் நிற்கிறேன் நான். ரைட்டா?
யார் யார் வரீங்க?
இது நான், அவன் எங்கள் அக்கா பையன் சுப்பு இருக்கான், மச்சான் வர்றது. ப்ரோ இங்கே இது கார் கார் இங்கே வருப்பா, இங்கே வருங்க. ஆ உட்காருங்க ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஆ எம்மாடியோ.
ஹாய், நல்லா இருக்கும் ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆ எப்படி போகுது?
ஏதோ போயிட்டு இருக்குங்க, ஏதோ ஏதோ ஆவரேஜாக போயிட்டு இருக்கு.
ஆவரேஜாக போயிட்டு இருக்குங்களா?
வீடியோ ஒழுங்கா போடுறது இல்ல சரியா, வீடியோ போடாம இதாயிட்டு டல்லாயிடுச்சு.
ஆ ஆ ஆ
மச்சான், அதை ஏற்றி விடுங்க, அந்த கிளாஸ் ஏற்றி விடுங்க. ஏசி இதாவது பாருங்க, ஏற்றி விடுங்க.
அப்புறம் ப்ரோ
என் ஃப்ரெண்டு இவர், ப்ரமோஷன்லாம் பிடிச்சி தருவார்.
ஃப்ரெண்டு
இவரு ப்ரோ, நீங்க இந்த கொட்டை வீடியோ.
ஆமாடா, இவன்டா. எவன்டா?
முட்டைக்குள் கொட்டை.
ஏன் வேற வீடியோவே தெரியாது.
பயங்கரமா இருக்கும் ப்ரோ.
Thanks, thanks.
உங்க கொட்டை சூப்பரா இருக்குது ப்ரோ.
எது?
கொட்டை வீடியோ ப்ரோ.
ஆட்டு கொட்டைய முட்டைக்குள்ள போட்டு ரெண்டுத்தையும் கலந்து முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட் தாங்க செய்ய போறோம். அது ஆட்டு கொட்டைய வச்சு.
ப்ரோ ஏன் ப்ரோ?
Bro,
ஏற்கனவே நிறைய பேர் இப்படிதான் கிண்டல் பண்றாங்க. நீங்க
ப்ரோ இவங்க இவர் தான் சொல்றீங்க.
எங்க அக்கா பையன் நாங்க தெரியாது, அவங்க பார்த்தது இல்லை. நீங்க
நீங்க வேற யாராவது சொல்லிட்டு இருந்தாரு அவரு.
யாரு?
உங்க அக்கா பையனா?
என் அக்கா பையங்க அது.
ஓ, இவர் பயங்கர ஃபேனு ப்ரோ. நானு சத்தியமா ப்ரோ
பார்த்தோன்னா இப்ப கண்டுபிடிச்சிருவீங்க.
ப்ரோ, யாரோ இப்படி பண்றீங்க?
சத்தியமா ப்ரோ, நான் பார்க்கவே இல்லை ப்ரோ.
ஐயோ, ரொம்ப நன்றி ப்ரோ.
எப்படி இருக்கு ப்ரோ கொட்டை?
கொட்டையை நசுக்கி சூப்பு வைக்கிறோமா இல்லையா பாரு.
யாரோ இப்படி பண்றீங்க? கொட்டை நல்லா இருக்கு ப்ரோ.
அது ஒரே எப்படி அது அது எப்படி ப்ரோ அந்த வீடியோ எடுத்தீங்க? அது
கண்டென்ட் என்னதான் ப்ரோ, நான் தான் யோசிச்சேன்.
எப்படி அந்த நீங்க அந்த
கொட்டையை வச்சு எடுத்தோம் ப்ரோ.
சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
கொட்டை பயங்கரமா இருக்கு ப்ரோ. அது அது ஒரு தடவை அது எப்படி பிளான் பண்ணி இது பண்ணீங்களா எப்படி ப்ரோ? அது
பிளான் பண்ணல, ஏதோ டிஃப்ரெண்டா போட்டா பாப்பாங்கன்னு சொல்லிட்டு போட்டான்.
செம்ம ப்ரோ, அது சரியான வைரல். நல்லா வீடியோல மட்டும் நல்லா கல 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 கலன்னு பேசுற, இப்ப மட்டும் பேசவே மாட்டேற.
நான் நல்லா தான் பேசுறேன், சிரிச்சுட்டே இருக்கேன். ஏன் ப்ரோ அடிக்கிற?
ஓ முந்திரியா?
ம்.
சூப்பர் ப்ரோ, முந்திரி சாப்பிட்டா நல்லா மஜாவா இருக்கும் ப்ரோ.
நல்லா சாப்பிடு, ஏத்துங்க.
கொஞ்சம் நல்லா ஏத்திக்கிறேன்.
நான் உனக்கு வணக்கம் சொல்ல பட்டாணியை தின்னுகிட்டு இருக்கேன்.
ஈவினிங் நைட்டு என்ன உங்களுக்கு என்ன டின்னரு?
ஏதாவது சாப்பிட வேண்டியதாங்க.
ஆ?
Chicken rice.
Chicken ரைஸா? உங்களுக்கு ப்ரோ?
ஆ, சிக்கன் ரைஸ் ஓகேங்க.
ஸ்டே பண்ணிக்கலாம்ண்ணா?
ஆ,
ரெண்டு ரூம் போட்டுக்கலாம். அதான் சொன்னேன்ல.
ஓகே ஓகேங்க.
ம், நானும் ப்ரோவும் ஒரு ரூம்ல வந்துடுறோம்.
சித்தப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல இருப்போம். மாமாவும் அண்ணனும் இருக்கட்டும், அவங்க தான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
என்ன bro?
What bro, it's very wrong bro.
தூக்கமா ப்ரோ.
வேற என்ன?
ஜாதி முல்ல.
ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு தான் அவரு. என்ன?
சரி, இல்ல ஃப்ரெண்டு இல்ல ஃப்ரெண்டு என்ன எப்படி தெரியும்னு கேட்டேன். வேற
உன்னைதான் ஊருக்கே தெரியுமாப்பா.
இல்லண்ணா, நீங்க ஃப்ரெண்டு எப்படி ஃப்ரெண்டு? ஸ்கூல் ஃப்ரெண்டா காலேஜ் ஃப்ரெண்டா?
ஆ, எனக்கு ரொம்ப க்ளோஸ்.
காலேஜ் வேற ஒண்ணும் இல்ல. யாரு? ஆ, சரி சரி சரி.
அதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
சரிண்ணா, இங்க பின்னாடி இங்க இருக்குன்னு உங்க சீட்டு, இங்க வந்து உட்காந்துருக்கீங்க என் இடத்துல.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
என்னடா நான் பாத்துக்க மாட்டேனா?
சரி, இப்ப என்ன பிரச்சனைண்ணா உனக்கு? ரூம் ஒரு ரூம் போட்டு தங்கினா என்ன பிரச்சனை இப்ப?
நம்ம ரெண்டு பேரும் தங்கலாம் ஒரே ரூம்ல.
சரி, ஒரே ரூம்ல தங்கி என்ன இப்ப புடுங்கணும்?
எப்படி போடலாம்னு டிஸ்கஷன் பண்ணலாம். வீடியோ. நீ என்ன நீ என்னடா நினைச்ச?
அது நான் பாத்துக்கிறேன். வீடியோ வீடியோ போடுறதெல்லாம் நாங்க பாத்துக்கிறேன்.
இல்ல, இல்ல, நீ என்ன நினைச்ச?
இல்ல
வேற என்ன நினைச்சீங்க?
வேற
ஐயோ, ப்ரொமோஷன் தானே பிடிக்கும் நீங்க.
அதான்டா எனக்கு ப்ரொமோஷன் பிடிக்கலான்னு வந்தேன். ஆனா உன்னை பார்த்தவொடனே உன்னை பிடிச்சிச்சுடா.
பிடிச்சிச்சா? நோ, நீ நினைக்கிறாள்டா. இல்லடா, நீ வேற
ஏய், என்ன பண்ண நினைக்கிறேன்? இல்ல ஜாலியா பேசுறேன்டா.
ஜாலியா நானும் தான் சொல்றேன்டா.
என்னடா ஒரு நம்ம ஒரு சோசியலா பழகக்கூடாதா? ஆ?
சோசியலெல்லாம் பழகலாம்.
ஆ, ஆ.
நல்லா பழகுங்க, பிடிச்சா கட்டிக்கங்க.
ஏய், நீ கொஞ்சம் போயிட்டு வாயேன்டா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏன் என்னாச்சு?
ஆ? இல்ல நீ இருக்கவே அவன் எதனா சை பண்றானா என்னன்னு தெரியல.
நான் என்னாச்சு? ஐயோ தனியா என்ன நடக்குதுங்க? பைத்தியத்தெல்லாம் கூட கூட்டு பைத்தியத்தை கூட்டு வச்சிருக்கிற பைத்தியக்காரனா இருக்கிறான்.
தெரியல என்னன்னு.
பைத்தியம் தான்டா, உன் மேல பைத்தியம்டா.
ஏன் மேல பைத்தியம்? பைத்தியம் நீ சத்தியமா என் ஃப்ரெண்டு தானா இல்ல பைத்தியமான்னு தெரியல. அவன் எங்க இன்னொருத்தன் வரான்டாடே. வீடியோ எடுத்துட்டு அழகா போயிருக்கலாம். இவனெல்லாம் கூட்டு உட்கார வச்சுட்டு பைத்தியக்காரனாட்டம் புலம்பிட்டு இருக்கிறான். வந்து ஓ முந்திரி பருப்பு வச்சுன்னு தின்னுட்டு அதை புடுங்கி திங்கிறான் பைத்தியம் மாட்டான். கையில தண்ணி.
இல்லை இல்லை, அவன் அப்படியே காலேஜ் படிக்கும்போது அப்படி தான் பண்ணிட்டு இருப்பான்.
காலேஜ் படிக்கும் போதுல இருந்து எப்படிதானா?
ஏய்யா சும்மா.
கோவப்படாதண்ணா. ம்.
நீ சத்தியமா நீ எல்லாம் பைத்தியமா? நீ என்னடா உனக்கு என்ன இவன் இப்படி இருக்கான்? இவன் வந்துட்டு எனக்கு வேற மாதிரி தோணுது இவனை பார்த்தா. தொடுறான், இங்க தொடுறான், இங்க தொடுறான், இங்க கைய வைக்கிறான். இப்படி ஃப்ரெண்டு தானே அவன்.
இல்லடா, இங்க தான்டா பேசுறேன்.
விளையாட்டுக்கு அப்படி தான் பண்ணுவான்.
விளையாட்டுக்கு என்னடா?
விளையாட்டுக்கு பண்ற மாதிரி அவன் விளையாட்டுக்கு பண்ண இங்க கைய வைக்கிறான் கீழே.
ஐயோப்பா,
கையறான்.
ஏய் ஒன்னும் அந்த பழக்கத்தை மாற்றவே இல்லையா?
இல்லடா, உன் மச்சனை பார்த்தோன்னே ரொம்ப
அடப்பாவி.
ஏன் அவன் கண்ட இடத்த தொடுறான்மா?
பிடிச்சிருச்சுடா.
பைத்தியக்காரனா இருப்பான் போல. நான் இறங்கிடுவான் அப்புறம். இவன் உண்மையை இவனை கூட்டிட்டுலாம் போக முடியாது. இங்க அவன் எவனோ ஒருத்தன் வரான்னா அவன் யாருன்னே தெரியல. அவன் வந்தா நடுவில் உட்காந்துட்டு அவன் எங்க தேய்ப்பான்னு தெரியல வேறவன்.
தேப்பானா?
ஆமா, நீ என்ன செஞ்சுட்டு இருக்க அப்புறம் உட்காந்து?
நான் இருக்கும்போது விட்டுருவனா?
ஐயோ அப்பா சாமி.
நான் விட்டுருக்கும் போது விட்டுருவனா?
அதான்டா பிரச்சனையே எனக்கு. கையறான் முதல்ல. ஏ உனக்கு மரியாதை கெட்டுருண்டா. அப்புறம் உனக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்ததே பெரிய விஷயம்டா.
நமக்குள்ள எதுக்கு மரியாதை?
ஹாய் கேர்ள்ஸ்.
உனக்கு உனக்குள்ள மரியாதைலாம் எனக்கு கிடையாது.
ம்? ம்.
உனக்கெல்லாம் மரியாதையே கிடையாது இதுக்கப்புறம். அப்புறம் நான் ஏதாச்சும் சொன்னேன்னா அப்புறம் கையடுறா கையடுறா கையை என் தொட எனக்கு நான் இப்படி தேய்ச்சிக்கிறேன், உன் தொட நீ அங்கே வச்சு தேய்ச்சிக்க. நான் ஏன் தேய்ச்சி விடணும்? என்னடா எனக்கு பார்த்தா எப்படி அது? இல்லை வேற மாதிரி தெரியுதா உனக்கு?
மானங்கெட்டு வாழறதை விட மானத்தை காப்பாத்துறதுக்காக போராடி சாவதே மேல்.
கையெடு, மரியாதை இல்லை அவ்வளோதான். ஃபோனுங்கெல்லாம் விட்டு அரிஞ்சிடும். அந்தாண்ட போ, கிளம்பு.
என்னாச்சுடா?
என்னடா உனக்கு பிரச்சனை?
ஆ? என்னாச்சு?
ஏன் மரியாதை தான்டா பேசுனேன், அண்ணன் தான்டா பேசிட்டு இருந்தேன் அந்த நேரம்.
என்ன நம்ம என்ன
என்னடா கையை, என்னடா உனக்கு கையை இப்படி வைக்கிறடா, இங்கே வைக்கிறடா.
ஐயே,
சினுங்கிறான் அவன் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு. கையை இங்க பாரு, மூச்சு புசு புசுன்னு விடுறான் பக்கத்துல உட்காந்துட்டு.
என்ன மச்சி என்னாச்சு?
ஒன்றும் இல்லடா, ஒரு மாதிரி ஆகுதுடா.
அப்பா டேய்,
மாறி ஆகுதா?
இந்த பாம்பு படம் எக்கா எப்படி இருக்குன்னு தெரியுமா? அசிங்கமா இருக்கும்.
பைத்தியாரா?
ஏன்டா?
கையறா கையறா கையறா, அடிச்சிடும்டா. அப்புறம் புளிச்சு புளிச்சுன்னு அடிச்சிடும்டா. ஒரு மரியாதை இல்லை அவ்வளோதான்.
சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
கையறானா எடுறா, அப்புறம் பிடிக்காது எனக்கு மாமா, கடுப்பாயிடும் மாமா. அப்புறம் அவ்வளோதான், ஒரு அளவுக்கு தான் பாப்போம், பொறுத்து பார்ப்பான். அப்புறம் என் கோவம் தெரியும்ல, அப்புறம் உனக்கு நான் இறங்கி நடந்து போயிட்டே இருப்பேன்.
ஏய், ஏன்டா இப்படியெல்லாம் பண்ற?
டேய் உன் கூட பாண்டிச்சேரியில் தங்கினா என்ன ரூம் போ ரூம் போட கூப்பிட்றான் மாமா.
ஏய் டாடி,
அவன் ரூம் போட கூப்பிட்றான் என்னைய, தனியா வாங்குறான் ரூம் போட.
என்ன கொடுமை சரவணன்.
ஏ என்ன பிரச்சனை நடக்குது? எல்லாம் வந்து அமைதியா இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏ ரெண்டு பேரும் என்ன அப்படி அமைதியா இருக்கீங்க? அவன் பைத்தியக்காரன் இங்க பாரு, தேய்க்கிறான் பின்னாடி முதுவ. இங்க பாரு ஏறுறான்.
ப்ரோ என்னாச்சு?
யோ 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 C C C C வா.
ஏய் என்னதான்டா உனக்கு பிரச்சனை? ஏன்டா கத்தினே இருக்கிற சும்மா வந்ததுல இருந்து லபா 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 லபான்னு?
நான் கத்துறேனடா.
அமைதியா இருக்க மாட்டியா?
நான் கத்துறேனா?
அமைதியா இருக்க தெரியாதா உனக்கு? நான் சொல்லி தரேன்டா.
ஏ சி போடா. ஏ போடா மயிரு.
எல்லாத்தையும் சொல்லி தரேன்.
அடேய் அந்தார போடா மயிரு. ஏ தெரியுமா நான் முன் பிளக்க உட்கார மாட்டேன். அவன் வேற மாதிரி ஆளா இருக்கா.
ஏன்டா?
என்னாச்சு?
கையறடி இறங்கடா போடா பைத்தியக்காரன்.
ஏய் ஏன் என்னடா? ஏய் வாடா போவாதடா.
ஏ அந்த தண்ணி பாட்டில குடுறான் முதல்ல.
ஏய் தண்ணி இல்லடா இது.
ஏச்சி குடு. நான் போறேன், எதுக்கு போறேன்? அட போடா பைத்தியக்காரன். இவன் பக்கத்துல உட்காராங்க. முடியாது, என்னால முடியாது. இங்க பாரு, முன்ன அவன் ஃப்ரெண்டா நீ அவன் கூட உட்காந்து என்னால உட்கார முடியாது அவன் கூட. பைத்தியார் இல்ல, முத நம்பர் பைத்தியாரனா இருப்பான் போல இருக்கு. போடா சிப்படா.
ஏய் தண்ணி.
ஏ போடா பைத்தியாரே, அடிச்சு வாட்டில் ஒரே கடுப்பாயிடும். அவ்வளவுதான்டா ஒரு மரியாதை.
என்ன உனக்கு பிரச்சனை? என்னாச்சு?
நீ இருக்கிறதான் பிரச்சனை. நீ ஏன் வந்த? இறங்கி போ. எனக்கு வீடியோவே தேவையில்ல, நான் வீட்டுக்கு போறேன்.
டேய் என்ன என்ன மச்சான்
வாங்குறது பதினஞ்சாயிரம் ரூபா வந்துட்டு இப்போ ப்ரொமோஷன் பிடிப்பாங்களாம் பதினஞ்சு இருபதாயிரம் ரூபாய்க்கு. நாலாயிரம் ரூபாய்க்கு ரூம் போடுவாங்களாம். ஆளுக்கு ஒரு ரூம் போட்டு இவங்க தங்கணுமா அதில் மயிரில். கையறா பைத்தியாரா. டே எட்றானா எட்டு ஒரு ஆள் தான் பார்ப்பேன். சிப்ப கை சி ஏ கேடுறா மயிறு.
சிப்போ.
டேய் சி யோ தொடுறா மாமா, எங்க எங்கேயோ தொடுறா மாமா. அவன் எனக்கு ஒரு மாதிரி அருகலுப்பா இருக்கு எனக்கு அவன் தொடுறது.
ஏய் என்னடா இப்படியெல்லாம் பேசுற?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
என்ன பிடிக்கலையா உனக்கு?
உனக்கு என்ன வயசாகுது? உனக்கு பிடிக்கவே இல்லை. நம்ம மூஞ்ச பார்த்தாலே காரி துப்புன்னு தோணுது, எரிச்சலா இருக்கு.
போனவன் தோணுதா?
ஆமா
கியூட்ரா நீ. ஆனா உன்னை எனக்கு பிடிக்கும்டா.
அடிச்சேன் டக்கு டக்கு ரெண்டு மூணு அடி அடிச்சேன்.
சிப்பா அடே
டேய் என்னடா என்னதான்? ஏய் ஏய் இரு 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 என்ன
போயிடு போயிடு போயிடு. இந்த கை இறங்கு, நீ இறங்கு. ஏய் இறங்குடா, ஏய் இறங்குடா, ஏய் இறங்கு போடா.
மச்சான் சொல்றா சொல்லு ப்ரோ சொல்லு. ஏய் ஏன்டா அப்படியே ப்ரோ?
கையறா முதல்ல. எங்கடா கைய வைக்கிற?
இன்னொன்னு சொல்லு சொல்லு.
சித்தப்பா அவன் இங்க வைக்கிறான் சித்தப்பா கைய, இங்க வைக்கிறான் சித்தப்பா கைய. மேல பின்னாடில இருந்து உட்காந்துக்கிட்டு.
நீயே சொல்லு.
ஏ
சரி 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 சரி. என்னாச்சு உனக்கு? இரு இரு.
உனக்கு என்ன பிரச்சனைடா?
ஆ நீ தான்டா பிரச்சனை வரியா?
என்ன பிரச்சனை? நான் தான் பிரச்சனை. எங்க வரணும்?
ஆகா என் தீ பிடிச்சா நிலா தாங்குமா?
ஆ நீ இல்ல நெஞ்ச தூக்குமா? எங்க வரணும்? ரூம் போடணுமா? ரூம் போட்டு என்ன பண்ணும் உன்னைய?
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
என்னையா? நீ என்ன வேணாலும் நீ என்ன என்ன வேணாலும் பண்றா.
ஆ என்ன இல்ல என்ன பண்ணும் உனக்கு? என்ன புடுங்கணும் இப்ப? ஒன்ன பண்றதுக்கு நான் எதுக்குடா வரணும்? எவனாச்சும் கூப்பிடுறா போடா. அதுக்கு ஆள் பண்றா, அதுக்கு ஆள் இருக்குடா, நிறைய இருக்குடா போடா. என்ன ஏன்டா கூப்பிடுற போடா.
சொல்லு சொல்லு. சரி சொல்றா அவன்கிட்ட சொல்லியா ப்ரோ?
பிராங்க்.
எது இது பிராங்கா? அவன் எங்க தொட்டான் தெரியுமா? அவன் அவன் அவனுக்கு கூச்சம் இருக்கா என்னன்னு தெரியல. பிராங்க் இங்க சொல்ல முடியல. அவன் தொட்டா எடுத்தா சொல்ல முடியல.
ப்ரோ இங்க உட்காருங்களா உட்காருங்களா
ஏ இறங்குன்ட்ட நீ இறங்கு, நீ எனக்கு வேணாம்.
ஏய் சொல்டா பிராங்க்னு.
ப்ரோ?
நீ பிராங்க் என்ன பண்ணுவானா? நீ கீழே இறங்கு கீழே இறங்கு.
ப்ரோ, ப்ரோ இங்க பாரு, இங்க பாரு.
நான் இறங்கி நான் பஸ்ல போயிடுவேன்.
பிராங்க் பிராங்க்
அது பாருங்க, இங்க பாருங்க, உட்காரு.
தொட்டு சித்தப்பா அவன்
எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சும்மா அவனை சும்மா ஃபன் பண்ணையா.
அது பண்ணு நீ.
கேமரா இருக்கு பாரு, அந்த சின்ன கேமரா கோப்ரா இருக்கு.
இதுவா?
ஃபுல்லா ரெக்கார்ட் ஆயிருக்கு.
இதுவா?
ப்ரோ சும்மா உட்காரு, உட்காரு, உட்காரு ப்ரோ.
ப்ரோ
ரொம்ப நன்றி
ப்ரோ. அதான் அதான் கொட்டைக்குள் அந்த அந்த மாதிரி அந்த உன் இதுல சொல்ற ப்ரோ. ஆ சொல்ற ப்ரோ.
இந்த முட்டைக்குள்ள அந்த ஆட்டு கொட்டையை போட்டு முட்டைக்குள் கொட்டை ஆம்லேட் தாங்க நீங்க செய்ய போறோம்.
சரி ப்ரோ, சாரி ப்ரோ.
நீங்க ரொம்ப நன்றி ப்ரோ.
Thanks bro.
சரிங்க ப்ரோ.